பனித்துளிகள், மே 20, 2025. கொடுக்கப்பட்ட தலைப்பு தேவனை கனப்படுத்துதல். கொடுக்கப்பட்ட வசனம் சங்கீதம் 18:25. தயவுள்ளவனுக்கு நீர் தயவுள்ளவராகவும், உத்தமனுக்கு நீர் உத்தமராகவும், புனிதனுக்கு நீர் புனிதராகவும், மாறுபாடு உள்ளவனுக்கு நீர் மாறுபடுகிறவராகவும் தோன்றுவீர். குடும்ப சந்தோஷம் எனும் நாவலின் முக்கிய கதாபாத்திரமான செர்ஜே அழகும் இளமையும் நிறைந்த மாஷாவை சந்திக்கிறார். வயதில் மூத்தவரான செர்ஜே உலகம் சுற்றும் ஒரு வியாபாரி. ஆனால் மாஷா உலகம் அறியாத ஒரு கிராமத்து பெண். இருவரும் ஒருவரை ஒருவர் நேசித்து பின் திருமணம் செய்து கொள்கின்றனர். திருமணத்திற்கு பின் ஒரு கிராமத்தில் குடியேறுகின்றனர். அந்த கிராம சுற்றுப்புறத்தை பார்த்து மாஷா மிகவும் சலிப்படைந்திருக்கிறார். அதை அறிந்த சர்ஜே செயின்ட் பீட்டர்ஸ்பர்கை சுத்தி பார்ப்பதற்கு ஒரு பயணத்தை ஏற்பாடு செய்கின்றார். அங்கே மாஷாவின் அழகும் வசீகரமுமான தோற்றமும் அவளுக்கு திடீர் புகழை தேடித் தருகிறது. அங்கிருந்து வீடு திரும்பும் நேரம் வந்தபோது அந்த ஊரின் இளவரசர் மாஷாவை சந்திக்க விரும்பி அங்கு வருகிறார். செர்ஜே அவளை கட்டாயப்படுத்தி தன் ஊருக்கு திரும்ப அழைத்து வந்திருக்க முடியும். ஆனால் அவளையே தீர்மானம் எடுக்கும்படி விட்டுவிடுகின்றார். அவள் அங்கேயே தங்க தீர்மானிக்கிறாள். அவளின் துரோகம் செர்ஜேயின் இருதயத்தை உடைத்தது. செர்ஜேயை போன்று அவருக்கு உண்மையாய் இருக்கும்படிக்கு தேவனும் நம்மை கட்டாயப்படுத்துவது இல்லை. அவர் நம்மை நேசிப்பதால் அவருக்கு சாதகமாகவோ அல்லது எதிராகவோ தீர்மானம் எடுக்கும் அதிகாரத்தை நம்மிடத்திலேயே கொடுக்கிறார். அவருடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய பாவங்களுக்கான பலியாக ஏற்றுக்கொண்டதே நாம் அவருக்கு சாதகமாய் எடுத்த முதல் தீர்மானம். தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று 1 யோவான் 4 வசனங்கள் 9 10 கூறுகிறது. அதற்கு பின்பு வாழ்நாள் முழுவதும் தீர்மானம் எடுக்கும் அதிகாரம் நம்மிடத்தில் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆவியின் நடத்துதலின்படி தேவனுக்கு உண்மையாயிருக்க தீர்மானிக்கிறோமா, அல்லது உலகம் நம்மை ஆளுகை செய்ய அனுமதிக்கிறோமா? தாவீது அந்த அளவிற்கு நேர்த்தியான ஒரு மனுஷன் இல்லை. ஆனால் கர்த்தருடைய வழிகளை கை கொண்டதாகவும் அதன் மூலம் நல்ல பலனை அடைந்ததாகவும் அடிக்கடி குறிப்பிடுகிறார் தேவன். நம்முடைய தீர்மானங்கள் தேவனை கனப்படுத்தும் போது தயவு உள்ளவனுக்கு அவர் தயவு உள்ளவராகவும் வெளிப்படுகிறார் என்று தாவீது சொன்ன ஆசீர்வாதத்தை நாமும் அனுபவிக்க முடியும். தேவனை கனப்படுத்தும் தீர்மானத்தை கடைசியாக எப்பொழுது எடுத்தீர்கள்? யோசித்து பாருங்கள். தேவனை கனப்படுத்தி ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள்.